கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய 7வது அதிகாரத்தின் விளக்கங்களை குறித்து பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் 16 வசனங்கள் உள்ளன. முதல் வசனத்தில் பரிசுத்தமாகுதலை குறித்து பவுல் குறிப்பிட்டுள்ளார். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்? கடந்த அதிகாரத்தில் நாம் பார்த்தோம். 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 17வது வசனத்தில், ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அசுத்தமானதை தொடக்கூடாது. அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அப்போது நாம் அவருடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்போம். 2வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் பவுல் கொரிந்து மக்களை குறித்து கொண்டுள்ள சந்தோஷங்களை குறித்து எழுதியுள்ளது. எங்களுக்கு இடம் கொடுங்கள், நாங்கள் ஒருவனுக்கும் அநியாயம் செய்யவில்லை, ஒருவனையும் கெடுக்கவில்லை, ஒருவனையும் வஞ்சிக்கவில்லை. 2 கொரிந்தியர் 6, 12, 13 வசனங்களில், எங்கள் உள்ளம் உங்களை குறித்து நெருக்கமடையவில்லை, உங்கள் உள்ளமே எங்களை குறித்து நெருக்கமடைந்திருக்கிறது. ஆதலால் அதற்கு பதிலீடாக நீங்களும் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று எழுதியிருந்தார். உங்களை குற்றவாளிகளாக்கும் பொருட்டாக இப்படி நான் சொல்லுகிறதில்லை. முன்னே நான் சொல்லியபடி உங்களுடனே கூட சாகவும் கூட பிழைக்கவும் தக்கதாக எங்கள் இருதயங்களில் நீங்கள் இருக்கிறீர்களே. 2 கொரிந்தியர் 6:11 கொரிந்தியரே, எங்கள் வாய் உங்களோட பேச திறந்திருக்கிறது, எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது. அதனால உங்களை குற்றவாளிகளாக்கும் பொருட்டாக இப்படியெல்லாம் நான் எழுதல. உங்களுடனே கூட சாகவும் பிழைக்கவும் தக்கதாக தான் நீங்க எங்கள் இருதயங்களில நீங்க இருக்கிறதுனாலதான் இப்படி எழுதினேன் அப்படின்னு சொல்றார். மிகுந்த தைரியத்தோட உங்களுடன் பேசுகிறேன். உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன். ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன். எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூரண சந்தோஷமாயிருக்கிறேன். அவர் கூறுகிறார், தைரியத்தோட தான் உங்களோட பேசிட்டு இருக்கேன். உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுறேன். உங்களினால ஆறுதலால நிறைந்திருக்கிறேன். எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலையும் கஷ்டத்திலையும் நான் சந்தோஷமா இருக்கிறேன், பரிபூரண சந்தோஷமா இருக்கிறேன் என்று கூறுகிறார்.
2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 24வது வசனத்தில், ஆதலால் உங்கள் அன்பையும் நாங்கள் உங்களை குறித்து சொன்ன புகழ்ச்சியையும் சபைகளுக்கு முன்பாக அவர்களுக்கு திருஷ்டாந்தப்படுத்துங்கள். நாங்க உங்க அன்பை குறித்து உங்களை குறித்து சொன்ன புகழ்ச்சியெல்லாம் சபைகளுக்கு முன்பாக சொல்லுங்க என்று கூறுகிறார். எப்படி என்றால், நாங்கள் மக்கதோனியா நாட்டிலே வந்தபோது எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமல் எப்பக்கத்திலேயும் உபத்திரவப்பட்டோம். புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன. மக்கதோனியாவில ஏன் இளைப்பாறுதல் இல்லை? 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 13வது வசனத்தில், நான் என் சகோதரனாகிய தீத்துவை காணாததினாலே என் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது. ஆதலால் நான் அவர்களிடத்தில் அனுப்புவித்துக் கொண்டு மக்கதோனியா நாட்டுக்கு புறப்பட்டு போனேன். தீத்துவை காணாததுனால பவுலுக்கு அமைதல் இல்லாமல் இருந்தது. அதனால மக்கதோனியாவுக்கு போனாரு. மக்கதோனியா நாட்டுல வந்த போதும் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் இல்லாம எல்லா பக்கத்திலையும் உபத்திரவமும் புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன என்று எழுதியுள்ளார். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 4வது வசனத்தில், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அந்த ஆறுதல், தேவனிடத்தில் கிடைக்கிற ஆறுதல் தான் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தான் தீத்து வந்ததுனால ஆறுதல் செய்தார். அவன் வந்ததினாலே மாத்திரமல்ல, உங்கள் வாஞ்சையையும் உங்கள் துக்கிப்பையும் என்னை பற்றி உங்களுக்கு உண்டான பக்தி வைராக்கியத்தையும் அவன் கண்டு உங்களால் அடைந்த ஆறுதலை தெரியப்படுத்தினதினாலும் நானும் ஆறுதல் அடைந்து அதிகமாய் சந்தோஷப்பட்டேன். ஆதலால் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாகிலும் உங்களை துக்கப்படுத்தினதென்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறதில்லை. 2 கொரிந்தியர் 2:4 அன்றியும் நீங்கள் துக்கப்படும்படிக்கு எழுதாமல் உங்கள் மேல் நான் வைத்த அன்பின் மிகுதியை நீங்கள் அறியும்படிக்கே மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவனாய் அதிக கண்ணீரோடே உங்களுக்கு எழுதினேன். அதனால அந்த நிருபம் உங்களை துக்கப்படுத்தி இருந்தாலும் அந்த நிருபம் துக்கப்படுத்தினது என்று கண்டு மனஸ்தாபப்பட்டிருந்தாலும் இப்ப மனஸ்தாபப்படுறதில்ல. அந்த அன்பின் மிகுதியை குறித்து தான் நீங்க அறியும்படிக்கு தான் எழுதினேன் அப்படின்னு கூறுகிறார். இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. அப்போஸ்தலர் 11:18 இவைகளை அவர்கள் கேட்டபொழுது அமர்ந்திருந்து, அப்படியானால் ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை தேவன் புறஜாதியாருக்கும் அருளி செய்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். புறஜாதியாருக்கும் மனம் திரும்புதலை தேவன் அருளி செய்தார். அதனால இந்த தேவனுக்கேற்ற துக்கம் மனஸ்தாபப்படுவதற்கு இடம் இல்ல, ரட்சிப்புக்கு தான், இந்த ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதல தான் இது உண்டாக்குது என்று கூறுகிறார். பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்ததுண்டே. அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையும், குற்றம் தீர எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும், எவ்வளவு வெறுப்பையும், எவ்வளவு பயத்தையும், எவ்வளவு ஆவலையும், எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும், எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று. இந்த காரியத்திலே நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணினீர்கள். தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்ததுனால ஜாக்கிரதை கிடைச்சது, நியாயம் சொல்லுதல், வெறுப்பு, பயம், ஆவல், பக்தி வைராக்கியம், கண்டிப்பு இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னு கூறுகிறார். ஆதலால் நான் உங்களுக்கு அப்படி எழுதியிருந்தும் அநியாயம் செய்தவன் நிமித்தமும் அல்ல, அநியாயம் செய்யப்பட்டவன் நிமித்தமும் அல்ல, தேவனுக்கு முன்பாக உங்களை குறித்து எங்களுக்கு உண்டாயிருக்கிற ஜாக்கிரதை உங்களுக்கு வெளிப்படும் பொருட்டே அப்படி எழுதினேன் என்று கூறுகிறார். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 3வது வசனத்தில், என்னுடைய சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாய் இருக்கும் என்று நான் உங்கள் எல்லாரையும் பற்றி நம்பிக்கை உள்ளவனாயிருந்து நான் வரும்போது என்னை சந்தோஷப்படுத்த வேண்டியவர்களால் நான் துக்கம் அடையாதபடிக்கு அதை உங்களுக்கு எழுதினேன் என்று கூறுகிறார். அதனால அநியாயம் செய்தவன் நிமித்தமும் அல்ல, அநியாயம் செய்யப்பட்டவன் நிமித்தமும் இல்ல, அதனால எழுதல, என்னை சந்தோஷப்படுத்த வேண்டியவர்களால் நான் துக்கமடையாதபடிக்கு எழுதினேன் என்று கூறுகிறார். இது நிமித்தம் நீங்கள் ஆறுதல் அடைந்ததினாலே நாங்களும் ஆறுதல் அடைந்தோம். விசேஷமாக தீத்துவினுடைய ஆவி உங்கள் அனைவராலும் ஆறுதல் அடைந்ததினாலே அவனுக்கு உண்டான சந்தோஷத்தினால் அதிக சந்தோஷப்பட்டோம். இப்படி இருக்க உங்களுக்கு புகழ்ச்சியாய் நான் அவனுடனே சொன்ன யாதொன்றை குறித்தும் வெட்கப்படேன். நாங்கள் சகலத்தையும் உங்களுக்கு சத்தியமாய் சொன்னது போல தீத்துவுடனே நாங்கள் உங்களுக்கு புகழ்ச்சியாய் சொன்னதும் சத்தியமாய் விளங்கிற்றே. மேலும் நீங்கள் எல்லாரும் கட்டளைக்கு அமைந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் தன்னை ஏற்றுக்கொண்டதை அவன் நினைக்கையில் அவனுடைய உள்ளம் உங்களை பற்றி அதிக அன்பாய் இருக்கிறது.
2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனத்தில், நீங்கள் எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று சோதித்தறியும்படி இப்படி எழுதினேன். அதனால்தான் இங்கே எழுதுகிறார், நீங்கள் எல்லாரும் கட்டளைக்கு அமைந்து, அவங்க சோதித்தறியும்படி எழுதினார். ஆனால் கொரிந்தியர் எல்லாரும் அவருடைய கட்டளைக்கு வார்த்தைக்கு அமைந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் தன்னை ஏற்றுக்கொண்டதை தீத்து நினைக்கையில் அவனுடைய உள்ளம் உங்களை பற்றி அதிக அன்பாயிருக்கிறது என்று எழுதுகிறார். ஆகையால் எல்லா விதத்திலும் உங்களை குறித்து எனக்கு திட நம்பிக்கை உண்டாயிருக்கிறது என்று சந்தோஷப்படுகிறேன் என்று சந்தோஷப்படுகிறார். இந்த 7வது அதிகாரத்தில் பரிசுத்தமாகுதலை குறித்தும் பவுலின் சந்தோஷம் கொரிந்து சபையாரை குறித்தும் கொரிந்து மக்களை குறித்தும் பவுல் எழுதியுள்ளதை குறித்து பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்தி வருவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து இந்த விளக்கங்களையும் கேட்டு அந்த அதிகாரத்தை குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவை மரத்தை போலிருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். ஆமேன்.